இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்காளரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவு ஒப்புகை சீட்டு வரும் இயந்திரம் ஆகியவை தூத்துக்குடி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் வைக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் உள்ள வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களிடம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் வாக்களிப்பது மற்றும் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செயல்முறை விளக்கம் அளிக்க உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் உள்ள வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கில் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தலைமையில் அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் வாக்குப்பதிவு இயந்திர அறையின் சீல்கள் உடைக்கப்பட்டு அதிலிருந்து சுமார் நூற்றி அறுபத்தி மூணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்குப்பதிவு கட்டுப்பாட்டு கருவி, வாக்குப்பதிவு ஒப்புகை சீட்டு பெறப்படும் கருவி ஆகியவை பாதுகாப்பான முறையில் எடுக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டன. இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் மற்றும் கோவில்பட்டி, ஓட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், விளாத்திக்குளம், தூத்துக்குடி ஆகிய பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் ஆகியவற்றில் வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வாக்களிப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதில் பயன்படுத்தக்கூடிய அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் வாக்காளர் ஒப்புகை சீட்டு இயந்திரம் இவிஎம் அண்டு விவிபேட், இதில் வந்து நம்ம ஏற்கனவே அந்த முதல் நிலை சரிபார்ப்பு பணிகள் ஏற்கனவே நடைபெற்று பாதுகாப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்தில் உள்ள பாதுகாப்பு இடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைப்படி நமக்கு நமது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அடங்கிய ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குச்சாவடி மையங்களுக்கு பத்து சதவீதத்துக்கு மேலே மிகாமல், அதாவது நூற்றி இருபத்தி மூன்று நூ நூற்றி அறுபத்தி மூன்று இவிஎம் மற்றும் விவிபேட் இதை வந்து நம்ம இன்றைக்கு இன்றைய தினம் நமது அனைத்து கட்சியின் முன்னிலையில் பிரதிநிதிகளின் முன்னிலையில் இன்று திறக்கப்பட்டு பாதுகாப்பு அறை திறக்கப்பட்டு இதிலிருந்து எடுக்கப்பட இருக்கிறது. இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறிப்பாக இந்த வரக்கூடிய வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒரு மக்களிடையே ஒரு வாக்காளர்களிடையே ஒரு விழிப்புணர்வு நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு அவை இந்த மாவட்டத்தில் உள்ள ஏழு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர விளக்க மையங்களில் வைக்கப்பட உள்ளது. அங்கே வந்து இந்த விளக்க மைய பகுதியிலிருந்து அனைத்து வாக்காளர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நடவடிக்கையாக இது செயல்படுத்தப்படும். இந்த மையங்கள் வந்து விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி ஆகிய வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களிலும் இன்றைய தினம் முல முதல் வைக்கப்பட்டு இந்த இயந்திரங்கள் எவ்வாறு வாக்களிப்பதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு பயிற்சி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்த நடவடிக்கை தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு தேர்தல் அறிவிப்பு வரும் வரை இது செயல்பாட்டில் இருக்கும்.
மொத்தம் எவ்வளவு வாக்காளர்கள் போயிருக்காங்க சார் நம்ம இதில்? எத்தனை வாக்களிப்பு இயந்திரங்கள்?
இதில் வந்து நமக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு பேலட் யூனிட் வந்து ஒரு நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்று, கண்ட்ரோல் யூனிட் அதாவது கட்டுப்பாட்டு இயந்திரம் அது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு, அதுக்கப்புறம் விவிபேட் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு. இதில் வந்து முதல் நிலை சரிபார்ப்பு பணிகள்லாம் முடிவடைந்தது. அதில் வந்து ஒரு முதல் நிலை சரிபார்ப்பு இயந்திரங்களில் வந்து ஒரு பேலட் யூனிட் அதில் வந்து வாக்குப்பதிவு இயந்திரம் வந்து ஒரு எழுபத்தி ஏழு, கட்டுப்பாட்டு இயந்திரம் ஒரு அறுபத்தி மூன்று, அப்புறமா விவிபேட் வாக்காளர் ஒப்புகை சீட்டு வழங்கும் இயந்திரம் இது வந்து ஒரு நூற்றி பத்து பழுதாகி இருந்ததால் அதை சென்ற ஆகஸ்ட் மாதம் அந்த பெல் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள அனைத்தும் இங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. அதில் இன்றைய தினம் நாம் வந்து ஒரு நூற்றி அறுபத்தி மூன்று இயந்திரங்கள் மட்டும் நாம் இந்த விழிப்புணர்வு நடவடிக்கையாக எடுத்து எடுக்க இருக்கிறோம்.
இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலுக்கான தேவையான அனைத்து இயந்திரங்களும் நம்மகிட்ட இருக்குதா? இன்னும் தேவைப்படுகிறதா?
போதுமான அது அதற்கு தேவையான இயந்திரங்கள் ஏற்கனவே இங்கே வைக்கப்பட்டு அதை முதல்நிலை சரிபார்ப்பு பணிகளும் முடிக்கப்பட்டுள்ளது, தயார் நிலையில் இருக்கிறது.
தயார் நிலையில் இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.